வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி. ஒரு சின்ன பதட்டம் பாராளுமன்றத்தில் என்ன நடக்க போகிறேன் என்று. என்ன ஒரு ஒரு சில நிமிடங்களில் சில விடயங்கள் பாராளுமன்றத்தில் நடக்க போகுது. ஆனால் நான் அது மிகவும் கண்ட்ரோலாக தான் இருக்கிறேன். நான் எந்த பிழையான விடயங்களையும் செய்ய போகிறதில்லை. விஷயத்துக்கு வருவோம். பிழையான விடயங்கள் என்ன சென்ஸ், நீதி விரோதி வேலையை செய்ய போகிறதில்லை. ஜனநாயகமாக எல்லா வேலையும் செய்வோம். ஏனென்றால் இந்த ஹெட்டிங் எது தொடர்பானு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் ஒரு நியூரோ சர்ஜன், நியூரோ சர்ஜன்ன்றது வந்து மூளைக்கு தொடர்பாக ஆப்ரேஷன் செய்கிற ஒரு ஆள், நியூரோலஜிஸ்டா அல்லது நியூரோ சர்ஜனோ தெரியல, அதாவது மூளைக்கு தொடர்பான நார்மல் பிசிஷியனா அல்லது நியம மூளை அல்லது நரம்புகள் தொடர்பான சர்ஜன், நியூரோ சர்ஜன் நியூரோலஜிஸ்டா சர்ஜனா மறந்துட்டேன். அவரும் அவருடைய கிளாக்கும் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருப்பதான விடயங்கள் வந்து வந்திருக்குது. நீங்கள் அதில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன மாதிரி என்றால் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலை என்பது ஒரு செமி கவர்மெண்ட் வைத்தியசாலை. அதாவது வந்து கவர்மெண்ட் பாதி ப்ராஃபிட், அதாவது லாபம் எடுக்கின்ற வைத்தியசாலை. அங்கே வேணுமெண்டா பேயிங் ஓட்ஸ் இருக்கு. ஓட்ஸில் போய் பே பண்ணி நிற்கலாம் நீங்கள், அல்லது கவர்மெண்ட் வைத்தியசாலையில் போய் நார்மல் ஓட்டுகளில் நிற்கலாம். பேயிங் ஓட்ஸ் வந்து சாதாரணமாக லங்கா ஹாஸ்பிட்டலோ அல்லது வந்து ஆசிரியோ ஆசிரி மெடிக்கலோ அல்லது வந்து நைன் பெல்ஸ் மாதிரி பெரிய ஹை குவாலிட்டியாக இருக்காது. பட் பேயிங் ஓட்ஸ் இருக்கிறது. அங்கே அங்கே போய் நீங்கள் இது பண்ணலாம். அதாவது செவி கவர்மெண்ட், அது கவர்மெண்ட்டும் இல்லை கவர்மெண்ட் இல்லாமையும் இல்லை. உதாரணத்துக்கு சென்யோ ஸ்கூல் மாதிரி, நேஷனல் ஸ்கூல் தான், ஆனால் கவர்மெண்ட் தான், ஆனால் செமி செமி கவர்மெண்ட் அப்படி ஒரு இல்லாமை. அங்கே நீ அந்த ஓட்டில் வந்து சம்பந்தப்பட்ட வைத்தியரும் அதே நேரம் வைத்தியருடைய கிளாக், அதாவது அந்த அந்த ஹாஸ்பிட்டலுடைய கிளாக்கும் வந்து சியபொக் ஆல வந்து சியபொக் commission to investigate bribery or allegations of bribery or corruptions, சியபொக்கால, அதாவது தமிழில் சொல்கிறேன்னு சொன்னால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டு தான் பட்டிருக்கிறார்கள். இந்த இனி அது விசாரிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்து அவர்கள் பிணையில் வந்து அவர்கள் எத்தனை வருடங்கள் போயினும்ன்றதை வந்து நீதிமன்றம் தான் தீர்மானிக்கும். அது ஒரு நல்ல விடயமாக தான் நான் பார்க்கிறேன். எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நல்ல விடயமாக நான் பார்க்கிறேன் என்றால் அதே மாதிரியான அலிகேஷன்ஸ், கரப்ஷன்ஸ் வந்து வடக்கு மாகாணத்திலையும் கிழக்கு மாகாணத்திலையும் நிறைந்து போயிருக்கிறது. உதாரணத்துக்கு எங்கண்ட இதை பார்த்தீங்கன்னா தெரியும், சாதாரணமாக சகல அரசாங்க வேலைகளாக இருக்கட்டும், அரசாங்கம் இல்லாத தனியார் வேலைகளாக இருக்கும், வடக்கு கிழக்கு மாகாணம் இந்த நாட்டினுடைய கன்செப்டிலிருந்து சற்று விலத்தி தான் இயக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தெற்கு பகுதியில் பாதீனியம் இல்லை, அதுக்குரிய காரணம் தெற்குல வடக்குலேருந்து தெற்குக்கு வரையிலேன்னு சொன்னாலும் தெற்கு பகுதியில் அந்த பாதீனிய கட்டுப்பாடு தொடர்பான சர்க்குலரை வந்து அவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவர்கள் சகல வேலையும் தெற்கு பகுதியில் செய்திருக்கிறார்கள். ஆனால் வடக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் வேலை செய்வதும் இல்லை. யாராவது ஏன் வேலை செய்யலன்னு கேட்டா வெளியே போடா லூசா பைத்தியக்காரான்னு கத்துவது மட்டும்தான் எங்களுடைய அரச ஊழியர்களால் முடியும், அவர்களும் அவர்களுடைய கையாளரால் முடியும். என்றால் நாங்கள் இதை பிழையாக இல்லை, ஒரு பெரிய சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஒன்று வடக்கு மாகாணத்தில் கொண்டு வரணும். அந்த அடிப்படையில் தான் வைத்தியசாலைகள் கூட இயங்குகிறது. வடக்கு மாகாணத்தில் இருக்கிற வைத்தியர்கள் வந்து திறமையானவர்கள், ஆனால் அதில் நூறுக்கு ஐந்து வீதம் கள்ளர்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த கை கள்ளர்கள் தொண்ணூற்றி ஐந்து வீதத்துக்குள்ள போய் ஒதுங்கி நின்று கொண்டு ஜிஎம்ஓஏ அப்படி இப்படி என்ற பேர்களில் வந்து தப்பித்துக் கொள்ள பார்க்கிறார்கள். அண்மையில பாராளுமன்றத்தில் நான் எங்களுடைய தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை தொடர்பான ஒரு முறைப்பாட்டை முன்வைத்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் அதுக்குரிய வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை, அது தவிர இன்னொரு வைத்தியசாலை நான் பேர் சொல்லவில்லை, ரெண்டு வழக்குகளுக்குரிய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போய் அங்கே அவை பதியப்பட்டிருக்கிறது, வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது, இன்வெஸ்டிகேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. எப்போது அரெஸ்ட் பண்ணப்படுவார்கள் என்று எனக்கு தெரியாது. பட் ஆனால் கட்டாயம் அரெஸ்ட் பண்ணித்தான் ஆக வேண்டிய நிலைமையில அரசாங்கம் இருக்கிறதா தான் உண்மை. இது அந்த சம்ம சம்பந்தப்பட்ட நோயாளர்களை கஷ்டப்படுத்துவதற்காகவோ அல்லது அந்த சம்பந்தப்பட்ட வைத்தியசாலை இல்லாமல் ஒழிப்பது, நான் ஒரு வைத்தியசாலையே தரமுயர்த்த வேணும் என்று சொல்லி குரல் கொடுத்து அரசாங்கத்தோட சண்டை பிடித்து பாராளுமன்றத்துக்கு வந்தவன் ஒரு வைத்தியசாலையை நான் அழிக்கிறேன் என்று சொல்லி ஒன்று ரெண்டு பேர் நான் பார்த்தேன், வில்லு வில்லு என்று எழுதியிருக்கிறார்கள் தங்களுடைய மோ புத்தகங்கள். என்றால் வில்லு என்றால் எல்லாருக்கும் தெரியும், நான் தான் அம்பு வில்லு நான் தானே, அவை நான் என்று தெரியும். அவை தங்களுடைய மோ புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். என்னுடைய பாலிய நண்பன் எழுதியிருக்கிறார். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய அவர் அவருடைய கெப்பாசிட்டி அவ்வளவுதான், அவருடைய மென்டாலிட்டி அவ்வளவுதான். அவரை குறை செல்வதிலோ நோவதிலோ எந்த பிரியோசனமும் இல்லை. இப்படியான அற்ப பதர்களை எல்லாம் நாங்கள் டார்கெட் பண்ணுவதாக இல்லை. நான் டார்கெட் பண்ணுவது பெரிய ஒரு கொரப்ஷன்ஸ், மில்லியன் கணக்காகவும் ட்ரில்லியன் கணக்காகவும் காசு அனுப்பப்பட்டது. அதிலே அவர்கள் தங்களுடைய கள்ள முகப்புத்தகங்கள் எல்லாத்தையும் எழுதி அதிலே அவர் சொல்லியிருக்கிறார்கள் என்னென்றால், ஓகே அவர்கள் சொல்லியிருக்கார் என்றால், நான் பிளான் பண்ணி சட்ஜிபிடியில் பார்த்து தான் அந்த விடயங்களை சொன்னதாக பொய் சொல்லியிருக்கிறார்கள். சரியான கவலை ஏனென்றால், இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நான் அந்த நான் உங்களுக்கு காட்டிக்க அந்த லிங்கை இதில் போடுறேன், தேடி பார்த்து நான் காணையில் லிங்கை இதில் போடுறேன். அதில் தெளிவாக இருக்கிறது, முன்னாள் ஆளுநர், இப்போது இருக்கிற ஆளுநர் முன்னாள் அரசாங்க அதிபராக இருக்கும்போது தான் வைத்தியசாலைக்கு அந்த நன்கொடைகள் கொடுக்கப்பட்டது. அது தவிர அந்த வைத்தியசாலையில தொடர்ந்து தனிப்பட்ட இலக்கங்கள் பாவிக்கப்பட்டு தனிப்பட்ட பேங்குகள் உருவாக்கப்பட்டு அதுக்கு வெளிநாட்டிலிருந்து வர டொனேஷன்ஸ் எல்லாம் அந்த வைத்தியசாலையினுடைய புற்றுநோய் பொறுப்பான இருக்கிற வைத்திய அதிகாரியின் கண்ட்ரோலில் தான் அவை செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி செய்யப்படுகின்ற போது அது ஒரு பெரிய பிரச்சனை என்னென்றால், வைத்தியசாலையில் இருக்கிற வைத்திய அதிகாரிக்கு தெரியாம, நிர்வாக அதிகாரிக்கு தெரியாம தனிப்பட்ட ரீதியில இந்த கன்சல்டனும் காசு சேர்க்க இயலாது என்கின்றதை தாண்டி புற்றுநோயாளர்களுடைய அந்த கன்செப்ட், அதாவது கேன்சர் பேஷண்ட் பாவம் என்கின்ற கன்செப்டை பாவித்துக் கொண்டுதான் இந்த காசுகள் அடிபடுகிறது. அதை நான் வெளியால சொல்லி பயம் இல்லாமல் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வழக்குகளையும் போட்டிருக்கிறேன், அதுக்குரிய முறைப்பாடுகளையும் செய்திருக்கிறேன். நான் சொன்னதுக்குரிய கேட்டதுக்குரிய கேள்விகள் எல்லாம் இவ்வளவு காசுகளும் வந்தது, அதெல்லாம் எங்கே என்ன கணக்கு இருக்கிறது, யார் வேண்டினது? வேண்டினது வைத்திய அத்தியட்சராக இருந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை, அவர் அதை ஒழுங்கா இன்வென்ட்ரி பண்ணப்பட்டு வைத்திருந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வேண்டியது வைத்திய அத்தியட்சகர் அல்ல, அந்த கேன்சர் யூனிட்டுக்கு பொறுப்பான வைத்திய அதிகாரி தான் அதை வேண்டி இருக்கிறார். அவர் வேண்டியதே பிழை என்பதுதான் என்னுடைய முறை. அதாவது வந்து அவர் சொல்கிறார், தாங்கள் வெல்ஃபேர் சொசைட்டிகளால் அதை வேண்டினாங்க. வெல்ஃபேர் சொசைட்டிகளால் வேண்டி இருந்தால் அந்த வெல்ஃபேர் சொசைட்டிக்கு ஒவ்வொரு வருடமும் ஒடிட் இருந்திருக்க வேண்டும். அதை கொண்டே இன்லேண்ட் ரெவென்யூ, அதாவது வந்து ஒடிட்டர் ஜெனரல்ட்ட, அல்ல ஒடிட்டர் ஜெனரல் அல்ல, இன்லேண்ட் ரெவென்யூல கம்பெனி ஆஃப் ரெஜிஸ்டார்ல ஒடிட்டர் ஜெனரல் டிபார்ட்மெண்ட்ல வந்து அவை அவற்றை கொண்டு நீங்கள் ஒவ்வொரு வருடமும் சப்மிட் பண்ணியிருக்கோம் என்றால் நாங்கள் விட்டுருவோம். அப்படி சப்மிட் பண்ணியிருந்தா கூட இன்டர்னல் ஆடிட்டை திருப்பி ஒருக்கா ஆடிட் பண்ணலாம். உதாரணத்துக்கு இவ ஒரு பத்து மில்லியன் பாவித்து ஒரு பில்டிங்கை கட்டினோம்டா, ஆறுக்கு கண்ட்ராக்ட் போயிருக்கு, மூன்று சாம்பிள்ஸ் எடுத்திருக்கணுமா, மூன்று கோட்டேஷன் எடுத்திருக்கிறார்களா, ஒழுங்கா பேப்பர்ல பதியப்பட்டிருக்கிறதா, இல்லாட்டி ஊழல் முறையில இந்த கோட்டேஷன் வழங்கப்பட்டதான்றெல்லாம் ரெண்டாவது விதம். முதலாவது பிரச்சனை இந்த காசுக்கே கணக்கில்லை என்றதுதான் முதலாவது பிரச்சனை. அதை கேட்கும் போதுதான் ஒன்று ரெண்டு பேர் ஒரு பத்து நோயாளர்களை கூட்டிக் கொண்டு வந்து எங்களுடைய இளங்குமரன் இளங்குமரன் அவர்களும் இளங்குமரன் அவர்களும் போய் அதிலே நின்றிருப்பார். அதோட எங்களுடைய சைக்கிள் கஜேந்திரன் அவர்களும் போய் நின்றிருப்பார். அதுல இருந்து கத்தினது வேற யாரும் இல்லை, யாரென்றால் தையிட்டியில் யார் கத்துகிறார்களோ அவர்கள் தான் இங்கே நின்று கத்தினார்கள். அவ்வளவுதான். தையிட்டியிலே யாரை வைத்து கத்தினார்களோ அந்த ஒரு ஐந்து பேர் தான் இதுல வைத்தியசாலையில போய் நின்று கத்தியிருக்கிறார்களே ஒழிய, அது சைக்கிள் கட்சியினுடைய ஏற்பாடு என்று சொல்லி அதுல கஜேந்திரமார் போய் நின்றுக்கலையும். அது பிறகு கஜேந்திரமார் கஜ கஜேந்திரன் வந்த உடனே இளங்குமரன் ஓடிட்டார். தண்டை அரசியல் பிசை போயிடும். ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளுக்குள்ள நின்று கத்தினதும் போல வெளியே நின்று கத்தினதும் போல, அதே நேரம் அந்த ஒரு வைத்திய அதிகாரியை வந்து அவ அவமதித்து கதைச்சதும் பிழை. அப்படி ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது. நாங்கள் அது தொடர்பாக பார்ப்போம், அது தொடர்பாக விசாரிப்போம். ஆனால் இது எல்லாமே நான் அரசியல் இருக்கும் வரைக்கும், வடக்கு மாகாண சபையினுடைய கையில் வரும் வரைக்கும் சகல கள்ளர்களும் சிறைக்குள்ள போவினம். அந்த உத்தரவாதம் நான் உங்களுக்கு தருகிறேன். இனி உங்களை பொறுத்தது. யார் உங்களுக்கு வடக்கு மாகாண சபை முதல் முதலமைச்சர், யாருடைய கையில பதினெட்டுக்கும் மேற்பட்ட, எனக்கு பதினெட்டுக்கும் மேற்பட்ட பெரும்பான்மை, நூற்றி ஐம்பது பெரும்பான்மை சிங்கள மக்கள் அனுர அரசாங்கத்துக்கு கொடுத்த மாதிரி நீங்க எனக்கு தருவீங்களா இருந்தால் நான் எல்லாம் நாட்கணக்காக எடுக்க மாட்டேன். மனத்தியால கணக்குகளிலே அரெஸ்ட் பண்ணப்படுவார்கள். தகுந்த சட்ட நடைமுறைகளுடன் மனத்தியால கணக்கோடு அரெஸ்ட் பண்ணப்படுவார்கள் இந்த ஊழல்வாதிகள். ஒன்றுக்கு பத்து வீடு, நாலு கார். ஆனால் இங்கே கேன்சர் புற்றுநோயாளிகள் வந்து சாகுறார்கள். அது எந்த வைத்தியசாலை என்ன என்பதை சம்பவம் ஆதாரத்துடன் போடுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.